அல்லாஹ் கூறுகிறார், திருடிய ஆணும் திருடிய பெண்ணும் அவர்கள் செய்ததற்கு ஒரு தண்டனையாகவும் அல்லாஹ்விடமிருந்து ஒரு அடையாளமாகவும் அவர்களின் கைகளை வெட்டுங்கள். அல்லாஹ் வல்லமையுள்ளவன், ஞானமுள்ளவன். சூரா அல் மாயிதா ஐந்து முப்பத்து எட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திருடுபவன் திருடும் போது ஈமான் அவனிடமிருந்து விலகிவிடுகிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் மகள் பாத்திமா ரழி திருடினால் கூட நான் அவளின் கையை வெட்டுவேன். சஹீஹ் புகாரி, முஸ்லிம். அதாவது சட்டத்தில் யாருக்கும் சலுகை இல்லை என்பதை காட்டுகிறது. இஸ்லாமிய சட்டம் ஷரியா திருடுவது சிறிய விஷயம் அல்ல, ஹுத் தண்டனைக்கு உட்பட்டது. ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கின்றன. உதாரணமாக, பொருள் மதிப்புள்ள பாதுகாப்பான இடத்திலிருந்துதானா எடுத்தான், வறுமை காரணமாகவா நடந்தது என்று விசாரிப்பார்கள்.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.